வணக்கம், நான் உங்கள் Gautham Guna from RIDER'Z business spot. நம்ம ஷோரூம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அவினாசியில் kurumpalayam அப்படின்னு லொக்கேட் ஆயிருக்கு. கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்களா அவினாசியிலிருந்து சேவூர் வழியில் ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ஸ் ரைட் சைடில் நம்ம ஷோரூம் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மகிட்ட லோ பட்ஜெட்லேருந்து ஹை எண்ட் மாடல் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்களாக்கும் தெளிவாக செக் பண்ணி 3 செக் பாயிண்ட் செக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. என்னென்ன வண்டி வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு, எத்தனை ஓனர், அதே மாதிரி என்னென்ன ஆஃபர்லாம் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி பொங்கலுக்கு ப்ரீவியஸாகவே பொங்கலுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்க போகிறோம் அப்படின்ற பற்றி வீடியோ தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வாங்க என்னென்ன வண்டி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து நல்ல லேட்டஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா 100% லோனும் கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருக்கீங்க அப்படின்னா 80% லோனும் கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல நல்ல கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாமே லோ பட்ஜெட்டில் தரமாக செக் பண்ணி ஒவ்வொரு வண்டியும் நாங்கள் சொந்த வண்டி எப்படி எடுத்தால் எந்த ஒரு குவாலிட்டி எடுப்போமோ அந்த வகையில் செக் பண்ணி தரமாக தரத்துக்கு ஏற்று கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் எல்லா வண்டியுமே நல்ல நல்ல வண்டியை கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன வண்டி என்னென்ன மாடல் பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வண்டி பார்த்தீங்களா மாருதி ஸ்விஃப்ட் VXI, ரெண்டே ஓனருங்க. TN 22 registration, ரெண்டாவது ஓனர் திருப்பூர். வண்டி பக்காவே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க, தெளிவாக இருக்குது. நாலுமே வந்து பார்த்தீங்களா MRF tyre போட்டிருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, நல்லா ஒரிஜினாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தெளிவாக இருக்குது. சப்வூஃபர்லாம் போட்டு பக்காவே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நல்ல வெறும் 91,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி. கேரண்டியா 17 மைலேஜ் கிடைக்கும். நீங்க செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி சூப்பராக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தெளிவாக இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. 2028 வரைக்கும் FC, ஒருவருடைய இன்சூரன்ஸ் கரண்ட், 4 டயர் போட்டிருக்காங்க. கூடவே பார்த்தீங்களா வண்டியில புது கிளச் பிளேட் போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. வெறும் 2,79,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில பெலினோ, நல்ல ஒரு செடான் டைப்ல கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கக்கூடிய ஒரு வண்டி. அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. 2028 வரைக்கும் FC, insurance current, நாலுமே அலாய்வில், 4 டயருமே புது டயர் தான் போட்டிருக்கு. Power steering, power window, central lock, remote கீயோட இருக்கு வண்டி. ஸோ அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. பக்கா குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டியை. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத ஒரு வண்டி. நல்லா செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. நல்லா ஃபுல்லாக மாடிஃபை பண்ணிருக்காங்க வண்டியில. சப்வூஃபர்லாம் போட்டு வண்டி குவாலிட்டியாக வச்சிருக்காங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. வெறும் 1,05,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, நான் இன்னும் பெட்டராக பண்ணி கொடுக்குறேன் கஸ்டமர்கிட்ட பேசி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஜென். ஸோ பக்கா குவாலிட்டியான வண்டிங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி, அடிபாடு எதுவுமே இல்லாத வண்டி, குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரெண்டே ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. Avinashi local number TN 13 registration. Front ரெண்டு டயர் MRF tyre புதுசு போட்டிருக்காங்க. போட்டு ஒரு 50 கிலோமீட்டர் ஓடி இருக்காது. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க. பவர் ஸ்டேரிங் தான் வந்துடும். சீட் கவர்ஸ் எல்லாமே நீட்டாக போட்டிருக்காங்க. ஒரு ஓட்டி பலர் கஸ்டமர் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்களாக்கும் 60 ரூபாய்க்கு 70 ரூபாய்க்கு வந்து 800 எடுத்துட்டு இருக்காங்க. இது 800 விட நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரிஜினாலிட்டியா இருக்கு வண்டி. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே ஒரு அருமையான வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. செட்டு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பரா இருக்கு. பவர் ஸ்டீரிங்கோட இருக்கு. நீங்க ஓட்டி பழகிட்டும் இந்த வண்டி தாராளமா நீங்க வச்சுக்கலாம். அந்த வகையில குவாலிட்டியா இருக்கு. நல்ல தரமான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 79,000 ரூபாய்க்கு இந்த கிடைக்கும். வெறும் 79,000 ரூபாய்க்கு லோக்கல் நம்பர், பக்கா குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ண ஒரு வண்டி வெறும் 79,000 கிடைக்கும். இந்த வண்டிக்கு 40,000 லோனு போட்டு கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, நல்ல வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, ஹோண்டாவில் சிவிக் மாடல் 2008, ஒரே ஓனர்ஷிப், 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி பக்கா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி, நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்ல லக்ஸரியான ஒரு கார். வெறும் 2,59,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Dual air bag, ABS, alloy wheel, power steering, power window, பக்கா குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டியோட அந்த மியூசிக் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன், அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதேமாதிரி இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவலில் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு வண்டி, அருமையான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு நம்ம 1.5 லட்ச ரூபா ஃபினான்ஸும் கொடுத்துடலாம். நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் கஸ்டமராக இருந்தாலும் சரி, தாராளமாக 1.5 லட்ச ரூபா ஃபினான்ஸ் கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு அருமையான வண்டி, வெறும் 2,59,000 இந்த வண்டி, 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி. வாங்க அடுத்த வண்டி பார்க்கலாம். அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாயில அசன்ட் சிஆர்டி வேரியன்ட். ஸோ எல்லாருமே கேட்டிருந்தீங்க, செடான் டைப்ல ஒரு நல்ல டீசல் வண்டி, அது மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் 23 மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி. திண்டுக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன், 2028 வரைக்கும் எஃப்சி, ஒருவருடைய இன்ஜின் கரண்ட், இன்சூரன்ஸும் கரண்ட்ல தான் இருக்கு. டீசல் வண்டிங்க, சிஆர்டி டீசல் வண்டி, பக்கா குவாலிட்டியாக இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே அபோவ் ஒரு 75% நாலு டயருமே. ஏசி பக்கா ஒர்க் ஆகுது. ஒரிஜினல் பெயிண்ட், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. நாலுமே power window, power steering, AC, central lock, கீயோட இருக்கு வண்டி உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணுறது ஒரு அருமையான வண்டி. 23 மைலேஜ் கேரண்டே கிடைக்கும். நல்ல ஒரு மெக்கானிக் வச்சு செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துட்டு போங்க. வெறும் 1,02,000 ரூபாய்க்கு வந்து கிடைக்கும். நீங்க எங்க வேணாலும் செக் பண்ணி பாருங்க. 2005 சிஆர்டிஏ டீசல் வண்டி, இன்ஜினோட 23 மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி, அதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல கூடிய ரெண்டே ஓனர் வண்டி, எங்கேயுமே கிடையவே கிடையாது. வெறும் 1,02,000 கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில எஸ்டி மாடல். ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்போர்ட்ஸ் ரேலி வண்டிங்க. அதுவும் கோயம்புத்தூர் நம்பர், 28 வரைக்கும் எஃப்சி, ஃப்ரண்ட் ரெண்டு ஹெட்லைட் போட்டிருக்கு. இந்த வண்டியில ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் கேட்டிங்களாக்கும், இந்த வண்டியில கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கு. டேங்க் போட்டிருக்காங்க, 55 டேங்க் போட்டிருக்காங்க. கோயம்புத்தூர் நம்பர், ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத ஒரு அருமையான வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 99,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க. வண்டியில ஏசி முதற்கொண்டு ஒர்க்கிங்ல இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அபோவ் ஒரு 70% இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செடான் டைப்ல லோக்கல் கஸ்டமருக்கு, அதே மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான, அதுவும் கோயம்புத்தூர் நம்பர், அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் ரஸ்ட் இல்லாத ஒரு வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. கேஸ் பிளஸ் பெட்ரோலோட இருக்கு. நீ 100 ரூபா கேஷ் எடுத்தீங்களா கண்டிப்பா 22 கிலோமீட்டர் கேரண்டி கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 99,000 ரூபாய்க்கு வண்டி கிடைக்கும். ஸோ அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில எஸ்டீம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி ஆயிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வண்டி டெலிவரி ஆயிரும். 1,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி நம்ம கொடுத்துட்டோம். 2005 மாடல், 5 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், டயர் நாலு புதுசு போட்டிருக்கு. ஏசி ஈசி எல்லாம் பக்கா குவாலிட்டியான வண்டி, சென்ட்ரல் லாக்கோட இருக்கு. ரெண்டே ஓனர்ஷிப்ல டெலிவரி ஆக போகுது. ஸோ அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில ஆல்டோ 2004 மாடலுங்க.
24 கடைசி வரைக்கும் எஃப்சி, ஒரு இன்சூரன்ஸும் கரெக்டில் இருக்குது. ரெண்டே owner, Coimbatore number, LX variant, AC வந்துடும். டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லா இருக்கு. வண்டி குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, ரொம்பவே நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கோயம்புத்தூர் நம்பர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான ஒரு அருமையான வண்டி, ஒரிஜினாலிட்டியா இருக்கு. வெறும் 1,14,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு தாராளமாக நம்ம 50 ரூபா ஃபினான்ஸும் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் மேற்கொண்டு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வச்சு நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாம். இப்போ நம்ம சொன்ன எல்லா வண்டியுமே வந்து பார்த்தீங்களாக்கும் தீபாவளி முடிஞ்சு நம்ம வந்து நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இந்த டைமும் வந்து பார்த்தீங்களாக்கும் பொங்கலுக்கு நல்ல ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னன்னு கேட்டீங்களாக்கும் ஃப்ரீ டெலிவரி. நீங்கள் எங்க இருந்தாலும் சரி தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கூட 10 லிட்டர் பெட்ரோலும் டீசலும் கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதி ஆல்டோல LXI variant, உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வித் ஏசி வந்துடும். 2009 மாடல், தேர்ட் ஓனர்ஷிப்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு புது டயர் போட்டிருக்காங்க. பேக்ல ஒரு 70% இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா செமையாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்டோட இருக்கு. ரீப்ளேஸ் பண்ணுறது எதுவுமே இல்லாத வண்டி. நல்லா நீங்க செக் பண்ணி பார்த்தே எடுத்துட்டு போய்க்கிங்க. ஸோ நீங்க நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பாருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து நீங்க டெஸ்ட் கொடுக்க மாட்டாங்க நிறைய இடத்துல. அப்ப நம்ம அப்படி கிடையவே கிடையாது. நீங்க வந்து ஒரு வண்டி ஒரு டைம் கிடையாது, 100 டைம் கூட நீங்க வண்டி ஓட்டி பார்த்து செக் பண்ணிக்கங்க. வண்டி குவாலிட்டியா இருக்கும். வெறும் 1,59,000 கண்டு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. 2009 ஆல்டோ எங்கேயுமே 1,59,000 ரூபாய் கிடையவே கிடையாது. செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போய்ங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பாருங்க, மாருதியில ஆல்டோ வேரியண்ட்டுங்க. 2011 மாடல், கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டே ஓனர்ஷிப்ல தான் இருக்கு. 91,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி, தெளிவா இருக்கு. 20+ மைலேஜ் கேரண்டி கிடைக்கும். வெறும் 1,21,000 ரூபாய்க்கு வண்டி கிடைக்கும். அதாவது 1.21க்கு வண்டி கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி, குவாலிட்டியா இருக்கு, ஒரிஜினாலிட்டியா இருக்கு. கோயம்புத்தூர் நம்பர், ரெண்டே ownership, service record. So miss பண்ணிடாதீங்க. 2,21,000 ரூபாய்க்கு கிடைக்கும். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஸோ நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. Thank you. அடுத்த வண்டி பாருங்க, ரொம்ப ரொம்ப வயசு பசங்களுக்கு ஒரு பிடிச்ச வண்டி. அதாவது நிறைய பேர் 800 பிடிக்காது. ஆனா இந்த வண்டியை பார்த்தா கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே பிடிக்கும். 2006 மாடல் 800, ஸ்டிக்கரிங்லாம் பண்ணி பக்கா குவாலிட்டி வச்சிருக்காங்க. 2006 மாடல், 2027 வரைக்கும் எஃப்சி எல்லாமே கரண்ட். நாலு டயருமே நல்லா பிராட் பண்ணி சூப்பரா போட்டிருக்காங்க. ஹில்ஸ்ல ஓட்டுறதுக்கும் சரி, லோக்கல்ல ஓட்டுறதுக்கும் சரி, அருமையான வண்டி. நல்லா நீங்க ஓட்டி பழகிட்டு நல்லா வச்சுக்கலாம். மைலேஜுக்கு மைலேஜும் கிடைக்கும். கூடவே பார்த்தீங்களா வண்டி நல்லாவும் இருக்கும், கம்ஃபர்டபுளா இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரிஜினாலிட்டியா போட்டிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பக்கா குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி கிடையாது. செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கங்க. வெறும் 98,000 ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். தமிழ்நாட்டில் 27 வரைக்கும் எஃப்சி, ரெண்டே ஓனர்ஷிப்ல. அதே மாதிரி டயர் பாயிண்ட் எல்லாமே நாலுமே புது டயர் போட்டு, அது வந்து பார்த்தீங்களாக்கும் ஃபுல் ஆல்ட்ரேஷன் பண்ண வண்டி. இவ்வளோ கம்மி பட்ஜெட்ல எங்கேயுமே கிடையவே கிடையாது. நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. 2006 மாடல், வெறும் 98 ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்க லோக்கல் கஸ்டமராக இருந்தால் 50,000 ரூபாய் ஃபினான்ஸும் வாங்கி கொடுத்துடலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு அருமையான வண்டி. அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாயில சாண்ட்ரோ மாடல், ஓட்டி பழகுறதுக்கு ஏற்ற ஒரு அருமையான வண்டி. வெறும் 64,000 ரூபாய்க்கு தந்து கிடைக்கும். 64,000 ரூபாய்க்கு வண்டி எங்கேயுமே இல்லவே இல்லை. வெறும் 64,000 ரூபாய்க்கு 2000 மாடல், 27 வரைக்கும் எஃப்சி, ஒரிஜினல் பெயிண்ட், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாத வண்டி. MP5 இன்ஜினுங்க. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க வண்டியை. இன்ஜின் வேலை ஃபுல்லாக பார்த்துட்டாங்க. நீங்கள் பார்க்குறதுக்கு ஒரு பைசா கூட செலவே கிடையாது.
17 ப்ளஸ் மைலேஜ் கிடைக்கும். ரெண்டே ஓனர்ஷிப். இன்னைக்கு நீங்க வெறும் ஒரு 800 எடுத்தா கூட 50 ரூபாய்க்கு எங்கேயுமே கிடையவே கிடையாது. ஆனால் நல்ல ஒரு ஹுண்டாய் சாண்ட்ரோ, நல்ல லக்ஸுரியான வண்டி, அதுவும் நல்ல பெரிய வண்டி, ஹைட்டான வண்டி. ஸோ நல்ல ஒரு அருமையான வண்டி, வெறும் 64 ரூபாய் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம showroom Avinashi RIDER'Z business spot. உங்கள்கிட்ட கார் இருக்குது, அதை கொடுத்துட்டு பைக் எடுக்கிறனாலும் இல்லை பைக்கை கொடுத்துட்டு கார் எடுக்கிறனாலும் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்க. Morning 9 o'clock to evening 8 o'clock வரைக்கும் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். மண்டே மட்டும் எப்பயுமே ஷோரூம் லீவாக இருக்கும். தாராளமாக கால் பண்ணுங்க. நல்லா வண்டியை வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மிஸ் பண்ணி பாருங்க. நிறைய பேர் ஆம்னி வேணும் ஆம்னின்னு கேட்டிருந்தீங்க, அதுவும் லோக்கல் நம்பர் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் மாருதி ஆம்னி MPFI engine வந்திருக்கு. 2015, ரெண்டே ஓனர், அவினாசி லோக்கல் நம்பருங்க. வண்டியோட குவாலிட்டி பாருங்க, நல்லா ஒரிஜினாலிட்டியே மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. அதே மாதிரி பாடி லைன் தெளிவா இருக்கு. வண்டியில ஒரு சஸ்பென்ஷன் வேலையோ அதே மாதிரி சின்ன அடிபாடோ எதுவுமே இருக்காது. வண்டி ஒரிஜினாலிட்டியா இருக்கும், தெளிவா இருக்கு. சீட் கவர், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஏசி முதற்கொண்டு பர்ஃபெக்டா இருக்கு வண்டி. வண்டி நல்ல ஒரு மெக்கானிக் செக் பண்ணி பார்த்து எடுத்துட்டு போங்க. கஸ்டமர் பார்க்கிங் சைடு தான் கொடுத்துருக்காங்க. 2,49,000 ரூபாய் கேட்குறாங்க இந்த வண்டி. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான், கிடையவே கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்க எங்க வேணாலும் அடி பாருங்க. 2.75 லட்ச ரூபாய் கீழே 2015 மாடல் இல்லவே இல்லை. வெறும் 2,49,000 ரூபாய்க்கு இந்த ஆம்னி கிடைக்கும். 2015 லோக்கல் நம்பர், பியூர் பெட்ரோல் வண்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி. 1.5 லட்ச ரூபா அந்த வண்டிக்கு ஃபினான்ஸும் கிடைக்கும். ஸோ யாரா இருந்தாலும் தைரியமா வந்து தாராளமாக அந்த வண்டி எடுத்துட்டு போங்க. சூப்பரான வண்டி ஆம்னி, மாதிரி மிஸ் பண்ணிடாதீங்க.